வணக்கம் இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன கணபதி பூசைக்கு கைமேல் பலன் என ஒரு பழமொழி உண்டு இந்த பழமொழி போல இலங்கையில் ஆட்சி தரப்பு குறிப்பிட்ட சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறைமை மாற்றம் முறையாக வந்து கொள்ளாமலேயே பழைய சிஸ்டத்தில் வடக்கு தமிழர்கள் இன்று அதிகாலையே தமக்குரிய பல்லாயிரம் ஏக்கர் காணிகளை ஸ்ரீலங்காவிடம் விளந்திருக்க கூடும் அதுவும் கொழும்பு அதிகார மையத்துக்கு மனித உரிமை கடப்பாடுகள் யாதெனில் என்ற கோதாவில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கட் விடிய விடிய மனித உரிமை பாராயணம் செய்து இலங்கை தீவை விட்டு ஏகிய இரண்டு நாட்களுக்கு பின்னர் இன்றைய ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி இந்த நகர்வு வந்திருக்க கூடும் அந்த வகையில் நேற்று நள்ளிரவு கடந்து இருபத்தி எட்டாம் தேதியாகிய இன்றைய நாள் பிறந்ததும் ஸ்ரீலங்காவின் காணி நிர்ணய சட்டத்தின் நான்காம் பிரிவு இந்த நாசகார கபலீகரத்தை செய்யும் வகையில் ஒரு நியதி இருந்தது ஆனால் இந்த விடயத்தில் ஒரு தற்காலிக ஆறுதலாக ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவு ஒன்று இந்த விடயத்தை ஆகக் குறைந்தது அடுத்த வாரம் வரை இடைக்காலமாக தடுத்துள்ளது வடக்கில் உரிமை கோரப்படாமல் உள்ள காணிகளை சுவீகரித்துக் கொள்ளும் சிஸ்டத்தின் அடிப்படையில் இக்கேடியார் அரசாங்கம் கடந்த மார்ச் இருபத்தி எட்டில் வெளியிட்ட வர்த்தமானிக்கு ஒரு தற்காலிக தடையை ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றம் போட்டிருக்கிறது சட்டத்திரணி என்ற அடிப்படையில் சுமந்திரன் குழு தாக்கல் செய்த இந்த வழக்கில் இந்த தற்காலிக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தாலும் இந்த விடயத்தில் ஏற்கனவே தமிழர் தரப்புக்கு ஸ்ரீலங்கா பிரதமரும் இரண்டாம் தலையாரியுமாகிய ஹரணி அமரசூர்யா உறுதியளித்த நகர்வுகள் இடம்பெற்று கொள்ளவில்லை அதாவது ஹரணி அமரசூரியா உறுதி அளித்தது போல இந்த காணி அபகரிப்பு மீளெடுக்கப்படவில்லை தொழில்நுட்பப்படி பார்த்தால் இறுதி நேரத்தில் என்றாலும் நேற்று இந்த மீளெடுப்பு வர்த்தமானி வந்திருக்க வேண்டும் ஸ்ரீலங்காவின் பிரதமர் வழங்கிய உறுதிமொழியின் அடிப்படையில் பார்த்தால் அதாவது தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் இறுதி நேரத்தில் என்றாலும் நேற்று இந்த மீளெடுப்பு வர்த்தமானி வந்திருக்க வேண்டும் ஆனால் நேற்று வந்த வர்த்தமானியில் இந்த விடயங்களுக்குரிய அசுமாத்தியங்கள் எதுவுமே இல்லை ஆகையால் என்னடி மீனாட்சி என ஆரம்பித்தாலும் மதிப்பு குறைச்சல் என்பதால் இன்னம்மா மீனாட்சி சொன்னது என்னாச்சு என்ற பாணியில் நேற்றோடு ஒயா சொன்ன வார்த்தாவ காத்தோடு போயாச்சு என்ற வரிகள்தான் ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணியின் தமிழர்களுக்கு வழங்கிய உறுதிமொழியை சார்ந்து நினைவுக்கு வந்தது ஒருவேளை ஸ்ரீலங்கா உச்சநீதிமன்றத்தில் இந்த விடயம் தொடர்பாக தொடுக்கப்பட்ட அடிப்படை உரிமை மீறல் வழக்கில் நேற்று இந்த நேர தடை உத்தரவு கிட்டாமல் இருந்தால் கடந்த மார்ச் மாதத்தில் பிறப்பிக்கப்பட்ட வர்த்தமானியில் வழங்கப்பட்ட மூன்று மாத கால அவகாசம் இன்று அதிகாலையே முடிவுக்கு வருவதால் இந்த கபலீகரம் தொழில்நுட்ப ரீதியில் தானாகவே அதாவது ஆட்டோமேட்டிக்காகவே இடம்பெற்றிருக்கக்கூடும் அதன் அடிப்படையில் நோக்கினால் இன்று காலை வடமராட்சி கிழக்கு பச்சிலைப்பள்ளி முல்லைத்தீவு மற்றும் மன்னார் உட்பட்ட பகுதிகளில் கொழும்பு அதிகார மையம் சுவீகரிக்க குறிவைத்திருந்த ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளில் பல நூற்றுக்கணக்கான ஏக்கர் காணிகள் அரச என்ற கபலீகரமான பொறிக்கில் சிக்கியிருக்கும் எனினும் ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடையால் இப்போதைக்கு இந்த கபலீகர நகர்வு எதிர்வரும் இரண்டாம் தேதி வரை தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருப்பதும் நிதர்சனமாகியுள்ளது காணி அபகரிப்புக்கு இடைக்கால தடை உத்தரவு வழங்கப்பட்ட இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணைகள் அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதம் இரண்டாம் தேதி இடம்பெற காத்துள்ளது ஆகையால் எதிர்வரும் ஜூலை இரண்டாம் தேதிக்கிடையில் கடந்த மார்ச்சில் பிறப்பிக்கப்பட்ட காணி தொடர்பான கபலீகர வர்த்தமானி ஸ்ரீலங்காவின் பிரதமர் உறுதியளித்தது போல மீளெடுக்கப்படாமல் விட்டால் அதாவது அரசாங்கத்தால் முன்னே வர்த்தமானி மீளெடுக்கப்படுவதாக புதியதொரு வர்த்தமானி பிறப்பிக்கப்படாமல் விட்டால் இது ஒரு சட்ட இழுவறையாக மாறி உச்ச நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பில் முடிவு காத்திருக்கப்படக்கூடும் நேற்று ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் கிட்டியது ஒரு இடைக்கால தடை என்பதால் தமிழர்களின் நில ஆக்கிரமிப்புக்கு வைக்கப்பட்ட முற்றுப்புள்ளி என சிலர் அதீதமாக ஆர்ப்பரித்துக் கொள்வதில் அர்த்தப்பாடுகள் ஏதுமில்லை ஆனால் அதே நேரத்தில் ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தில் இந்த விடயத்தில் ஒரு இடைக்கால தடையை பெற்றுக்கொள்ளும் வகையில் சுமந்திரன் தரப்பு ஒரு வழக்கை தொடுத்த நகர்வும் மதிப்புக்கு உட்படுத்தப்பட முடியாதது என்பதும் யதார்த்தமான விடயம் அதுவும் ஸ்ரீலங்காவின் காணி அபகரிப்பு வர்த்தமானிக்கு எதிராக இவ்வாறாக வழக்குகளை தொடர்வது பலனற்றது என தனது அணியிலும் சில சட்டவாளர்களை கொண்ட கஜேந்திரகுமார் சொல்லிக் கொண்ட நிலையில் சுமந்திரனின் வழக்குக்கு இவ்வாறாக ஒரு தற்காலிக பெருவேறு கிட்டியிருப்பதையும் சுட்டிக்காட்டத்தான் வேண்டும் இப்போது ஒப்பீட்டு ரீதியில் சுமந்திரன் தரப்பு இந்த விடயத்தை சற்று அதிகமாகவே பெரும் வெற்றியாக சித்தரித்துக் கொள்வதற்கும் முக்கியமான காரணம் உள்ளது ஏனென்றால் ஏற்கனவே சுமந்திரனால் இபிடிபிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் உருவாக்கப்பட்ட டீலால் கட்சியில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருந்தன இவ்வாறான நிலையில் பழம் நழுவி பாலில் விழுவது போல ஸ்ரீலங்காவின் உச்சநீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடையில் சுமந்திரன் தரப்பு துருப்புச்சீட்டை பயன்படுத்துவது எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம்தான் ஸ்ரீலங்காவின் நீதிமன்றம் வழங்கிய இடைக்கால தடை என்ற துருப்புச்சீட்டு தம் மீதான விமர்சனங்களைச் சமாளிக்க நன்றாகவே உதவி கொள்ளும் என்பதால் இந்த விடயத்தை சுமந்திரனின் ஆதரவாளர்கள் ஒரு முக்கியமான பரப்புரை ஆதாயமாக்கிக் கொள்வதும் இதனை ஒரு இறுதி வெற்றியாக சித்தரித்துக் கொள்வதும் இடம்பெற்று வருகின்றது எனினும் சுமந்திரன் மீதான காய்தல் அப்பால் காணி அபகரிப்புக்கு எதிராக வந்த ஸ்ரீலங்கா உச்சநீதிமன்றத்தின் இடைக்கால தடை என்பது தமது பூர்வீக காணிகளின் அபகரிப்பு ஆபத்தை எதிர்நோக்கிய தமிழர்களுக்கு ஒரு ஆறுதல் என்பதையும் மறுத்துக்கொள்ள முடியாது இப்போது இந்த விடயத்தில் தமிழர்களின் பூர்வீக நிலங்களை திட்டமிட்டு குறுக்கு வழியில் சிஸ்டம் சேஞ்ச் எதுவும் இல்லாமல் கபலீகரப்படுத்த முனையும் பழைய சிசத்தின் வழியொட்டி இக்கேடியார் அரசாங்கம் நகர்ந்து கொள்வதுதான் உற்றுநோக்கப்படுகின்றது கடந்த மார்ச் இருபத்தி எட்டில் பிறப்பிக்கப்பட்ட ஸ்ரீலங்காவின் வர்த்தமானமானது வடமராட்சி கிழக்கு பச்சிலைப்பள்ளி முல்லைத்தீவு மன்னார் ஆகிய இடங்களில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை குறிவைத்தது அந்த வர்த்தமானம் வெளிப்பட்டு மூன்று மாத காலத்துக்கிடையில் அதாவது இன்று அதிகாலைக்கிடையில் குறித்த காணிகளுக்கு உரிமை கோரிக்கொள்ளும் உரித்தாளர்கள் அவற்றை ஸ்ரீலங்காவின் காணி உரிமையாளரிடம் முறையாக உறுதிப்படுத்தாமல் விட்டால் அந்த காணிகள் இன்று அதிகாலையே இருக்கும் என்பதே நிதர்சனமான ஒரு விடயம் இந்த குய்த்து திட்டம் தமிழர்களிடம் கடுமையான எதிர்வினைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த விடயத்தில் தமது சர்ச்சைக்குரிய வர்த்தமானியை மேலெடுக்கப் போதாக கடந்த மாதம் ஸ்ரீலங்காவின் பிரதமர் ஹரணி அமரசூரியா ஒரு கரத்துண்டை தமிழர்களுக்கு நீட்டியிருந்தார் இந்த கரட்துண்டு நிட்டலால் இந்த விடயம் ஓரளவுக்கு தனிவுக்கு வர முயற்சிகள் இடம்பெற்றாலும் ஹரணி அமரசூரிய தமிழர்களுக்கு வழங்கிய உறுதிமொழி கிணற்றில் போட்ட கல்லாக அசையாமல் தான் உள்ளது அந்த வகையில் இன்று அதிகால வரை மார்ச் மாத வர்த்தமானியை மீளெடுக்கும் வகையில் எந்த ஒரு புதிய வர்த்தமானியும் பிறப்பிக்கப்படாத நிலைமையானது உனக்கும் பிப்பே உன் அப்பனுக்கும் பிப்பே என்ற கொழும்பு அதிகார மையங்களின் தடத்தில் தாமும் பயணித்துக் கொள்கின்றோம் என்பதை ஏகேடிஆரின் மாலிமாவ தோழர்களின் அரசாங்கமும் அச்சொட்டாக நிரூபித்துள்ளது ஆனால் இவ்வாறான பழைய நகர்வுகளை தொடர்ந்தாலும் குதிரை ஓடிய பின்னர் இலாயத்தை கொள்வது போல ராஜபக்ஷர்களின் அல்லக்கை முகங்களின் ஜெனிவா காழ்ப்புக்களும் தமது போர் வீரியோ சூரியோக்களை ஏகேடிஆர் தரப்பு காட்டிக் கொடுப்பதான காச்சு மூச்சுக்களும் தீவிரப்படுகின்றன முன்னர் இவ்வாறு தான் ஐநா மனித உரிமையாளர் நவநீதம்பிள்ளை இலங்கை தீவுக்கு சென்றபோது மிகவும் வக்கிரத்தனமாக நவநீதம்பிள்ளைக்கு இரண்டாம் திருமணத்தை செய்து வைக்க தான் முயற்சிகளை செய்யப்போவதாக மகிந்த காலடி முன்னாள் முகமான மவின் சில்வா சொல்லிக்கொண்ட நிலையில் இப்போது ஐநாவிலிருந்து இன்னொரு மனித உரிமையாளர் இலங்கை தீவுக்கு பயணப்பட்ட போது அந்த மேவின் சில்வா சிறை கூண்டுகளுக்குள் உள்ளே இருக்கிறார் அதுவும் ஊழல் முறைகேட்டு குற்றங்களின் அடிப்படையில் தென்னிலங்கையில் தமது ஊழல் முறைகேடுகளை மறைப்பதற்கு ராஜபக்ஷ அதிகாரமார்க் அதிகாரிகள் தமிழினத்தின் மீதான காழ்ப்புக்களை கடந்த காலத்தில் வெளிப்படுத்திய நிலையில் இப்போது அதே அச்சொட்டில் ஐநா மனித உரிமை ஆணையாளர் வோல்கட்ராக் இலங்கை தீவை விட்டு புறப்பட்டு சென்ற பின்னர் விமல் வீரவன்ச வகையரா தொகையராக்களின் துள்ளி குதிப்புகள் வருகின்றன இரண்டாயிரத்தி ஒன்பதில் பென்னியில் நடத்தப்பட்ட போரில் பங்கெடுத்த ஸ்ரீலங்கா படைத்துறையின் சில மூத்த இராணுவ தளபதிகள் ஆணையாளர் ஓல்கட் டக்குடனான சந்திப்புக்கு ஒரு நேரத்தை தீவிரமாக கோரிக்கொண்ட போதிலும் அந்த சந்திப்புக்கு அரசாங்கம் அனுமதித்துக் கொள்ளவில்லை என விமல் வீரவன்ச குற்றஞ்சாட்டிக் கொள்கிறார் அதாவது தமிழினத்தின் மீதான குரூர போரை நியாயப்படுத்திக் கொள்ள இராணுவ தளபதிகளுக்கு நேரம் ஒதுக்கி கொள்ளவில்லை என்ற கோதாவில் விமல் வீரவன்சவின் குற்றச்சாட்டு வந்தது இவ்வாறாக தமது கதாநாயகர்களுக்கு ஒருதலை பட்சமான மறுப்பை திட்டமிட்டு ஏகேடிஆர் தரப்பு செய்ததாகவும் ஆனால் அதேவேளை அந்த தரப்பு ஏவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா போன்றவர்கள் ஓல்கட்டக்குடன் பிரத்யேகமான சந்திப்புக்கு நேரத்தை ஒதுக்க அனுமதித்துக் கொண்டதாகவும் விமல் வீரவன்சவின் விசனம் நேற்று வெளிப்பட்டது அத்துடன் யாழ்குடாவின் செம்மணி பகுதியில் மீட்கப்படும் மனித எச்சங்கள் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட தமிழர்களின் எச்சங்களாக இருக்கலாம் எனவும் இல்லையென்றால் அவர்களால் கொல்லப்பட்ட தமது படைத்துறையினருடைய எச்சங்கள் அல்லது காவல்துறையினருடைய எச்சங்களாக இருக்கலாம் என்பதும் விமல் வீரவன்சவின் புதிய கண்டுபிடிப்பாக வந்துள்ளது செம்மணியில் சிறார்களின் எலும்புக்கூடுகளும் மீட்கப்பட்ட நிலையில் இவற்றை ஸ்ரீலங்கா படைத்துறையினருடையதாக அல்லது காவல்துறையினருடையதாக அனைவரினதும் காதில் பூச்சுட்ட முனைகிறார் விமல் வீரவன்ச ஆனால் ஒரு வழியில் பார்த்தால் அடடே பாணியில் விமல் வீரவன்சவின் புனைவு கதைக்கு ஆமேன் சொல்லிக் கொள்ளவும் முடியும் விமல் வீரவன்ச கூறியது கூறியபடியே இது விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டவர்களின் உடல் எச்சங்களாக இருந்தால் இல்லையென்றால் அவரே கூறுவது போல இவை ஸ்ரீலங்கா படையினருடையதாக அல்லது காவல்துறையினருடையதாக இருந்தால் ஒரு காலத்தில் விடுதலை புலிகள் தான் வயது சிறார்களை தமது போரணிகளில் இணைத்ததாக சொல்லிக் கொள்ளும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தற்போது செம்மணியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் ஸ்ரீலங்கா காவல்துறை அல்லது படைத்துறையை சேர்ந்ததாக இருந்தால் ஸ்ரீலங்கா காவல்துறையும் படைத்துறையும் மூன்று வயதில் கூட ஒருவரை தமது அணியில் சேர்த்திருக்க வேண்டும் ஏனென்றால் செம்மணியில் மூன்று வயதுக்குட்பட்ட மனித இச்சங்களும் மீட்கப்படுகின்றன அந்த வகையில் பார்த்தால் ஸ்ரீலங்கா படைத்துறையில் இல்லையென்றால் காவல்துறையில் மூன்று வயதில் ஒருவரை இணைத்து தமிழர்களுக்கு எதிராக போர் புரிந்த விடயம் இந்த உலகத்துக்கு தெரியாமல் விட்டது எவ்வளவு பெரிய அபத்தமாகவும் மாறக்கூடும் இதனைவிட செம்மணியில் மீட்கப்படும் எலும்புக்கூடுகள் பிமல் வீரவன்ச போன்றவர்களின் தமிழ் சகபாடிகளாக இருக்கக்கூடிய அருண் சித்தார்த் போன்ற கோய பல்ஸ் முகங்களால் சொல்லப்படுவது போல புலிகளின் துணுக்காய் வதைமுகாமில் கொல்லப்பட்ட தமிழர்களின் நிச்சயங்களாகவே இவை இருந்துவிட்டு போகட்டும் விடுதலை புலிகளுக்கு தமது துணுக்காய் வதைமுகாமல் அப்படியொரு வதைமுகாம் இருந்தால் அதில் இருந்தவர்களை அந்த காட்டில் எரிப்பதற்கு அல்லது புதைப்பதற்கு இடம் கிடைக்காமல் உள்ள செம்மணிக்கு கொண்டு வந்து புதைத்த கதை ஒரு பேச்சுக்கு உண்மையாக இருந்தால் கூட அவற்றை அம்பலப்படுத்த தென்னிலங்கைக்கு ஒரு அரிய வாய்ப்பை ஐநா மனித உரிமை ஆணையாளர் வழங்கியிருக்கிறார் யதார்த்தமாக நோக்கினால் அந்த வாய்ப்பை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டிய தென்னிலங்கை அரசியல்வாதிகள் விடுதலை புலிகள் கொன்று புதைத்த செம்மணி உடலங்களை ஆதாரப்படுத்தி பஞ்சசீல பௌத்த சீலர்களாகவும் மாறிக்கொள்ள முடியும் யாதும் ஊரே யாவரும் கீழெனவும் எல்லா உயிர்க்கும் எனவும் உலகுக்கே மாண்பு காண்டிய தமிழினம் காட்டுமிராண்டி இனமாகவே உலகில் நிரூபிக்கப்படவும் கடவுது அந்த வகையில் நிச்சயமாக விமல் வீரவன்சவாகட்டும் இல்லையென்றால் வேறு வீரியோ சூரியோ ஆகட்டும் செம்மணியில் மீட்கப்பட்டு வரும் மனித இச்சங்களை ஐநா மனித உரிமை ஆணையாளர் போல அனைத்துலக தடையவியல் நிபுணத்துவம் கொண்ட சுயாதீன நிபுணர்களிடம் கையளித்து செம்மணி ஆய்வை அவர்களின் கண்காணிப்புடன் மேற்கொண்டு செம்மணி போன்ற இடங்கள் விடுதலை புலிகளால் தான் உருவாக்கப்பட்ட இடங்கள் என்பதை தாராளமாகவே நிரூபித்துக் கொள்ளலாம் ஐக்கிய நாடுகள் சபையே இப்போது செம்மணி புதை குழிகளுக்கு அனைத்துலக தடையவியல் தேவை என நீட்டும் ஒரு டீலுக்கு தமிழர்கள் நிச்சயமாகவே தயாராக இருப்பார்கள் ஆனால் அவ்வாறாக ஐநா நீட்டும் இந்த டீலை ஏற்றுக்கொள்ள தென்னிலங்கை தயாராக இருக்கின்றதா என்பதுதான் இப்போது உள்ள கேள்வியாகும் மடியில் கனமில்லாதவர்கள் அனைத்துலக விசாரணை பொறிமுறையை நிராகரிக்க கடவாதிருப்பார்களாக இவை இலங்கை தொடர்பான விடயங்கள் அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை கொண்டால் ஈரானில் இன்று தேசிய துக்க தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்ட ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர படை தளபதி மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாம் மற்றும் ராணுவ தளபதி முகமது பஹேரி உட்பட்ட உயர் ராணுவ அதிகாரிகள் முக்கியமான அணுவிஞ்ஞானிகள் மற்றும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்களுக்கு இன்றுதான் அதிகாரபூர்வமான இறுதிச் சடங்குகள் இடம்பெற்றன ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரை இன்று இரண்டாவது வெம்மை அலை ஆரம்பிக்கின்றது பிரான்சில் ஒரு வெப்ப குவிமாடம் உருவாகியுள்ளதால் பல பிராந்தியங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது இந்த வார இறுதியிலிருந்து அடுத்த வாரத்தின் நடுப்பகுதி வரை பிரான்சில் ஒரு வரலாற்று வெப்ப அலை வீசக்கூடும் என்ற முன்னெச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன பாரிஸ் நாந்த் ஆகியவற்றில் வெப்பநிலை முப்பத்தி எட்டு பாகையை எட்டும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது இதேபோல பிரித்தானியாவிலும் இந்த ஆண்டின் இரண்டாவது வெப்ப அலை இந்த வார இறுதி முதல் நீடிக்கின்றது பிரித்தானியாவின் பல இடங்களிலும் இன்று முப்பது பாகை செல்சியஸுக்கும் கடந்த வெப்பநிலை உள்ளது அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் கூட்டாட்சி நீதித்துறையுடன் கடுமையான முரண்பாடுகளை கொண்டுள்ள நிலையில் ட்ரம்புக்கு பெரிய சாதகத்தை வழங்கும் வகையில் அமெரிக்க உச்சநீதிமன்றம் குடியேறிகளின் புறப்புரிமை குடியுரிமை உட்பட்ட விடயங்களில் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளது இது நாடு தழுவிய அளவில் ட்ரம்பின் கொள்கைகளை தடுக்க முனையும் கூட்டாட்சி நீதிமன்றங்களின் அதிகாரத்தை மட்டுப்படுத்துவது ட்ரம்ப் தரப்புக்கு பெரிய சாதகத்தை வழங்கியுள்ளது உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஒரு பெரிய அற்புதமான தீர்ப்பு என உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளிப்பட்ட பின்னர் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார் இவைதான் ஐபிசி தமிழின் செய்திவீச்சு தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்